ஃபிரௌன் தெரியும்ல உங்களுக்கு? ஃபிரௌன் எவ்வளவு கொடூரமானவன் உங்களுக்கு தெரியும். மூசா நபி வந்து என் அல்லாஹ் சூரியனை கிழக்கிலிருந்து உதிக்க செய்கிறான், போடா உன் அல்லாவுக்கே நான் தாண்டா அல்லாஹ் அப்படின்னா. எப்படி சொன்னா, உன் அல்லாவை நீ வச்சுக்கோ, உன் அல்லாவுக்கே நான் தான் அல்லாஹ். மூசா நபி உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியிலே பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் பிறந்த உடனே இவனுடைய ஆட்கள் போய் பார்ப்பாங்க. அது ஆண் குழந்தையாக இருந்தால் அவர்களை அப்படியே வெட்டி படுகொலை செய்து விடுவார்கள். இரக்கமற்ற ஃபிரௌனுடைய வீட்டில மாஷிதா என்கிற ஒரு பெண்மணி வேலை செஞ்சாங்க. தெரியும்ல, நீங்க எல்லாரும் அந்த வரலாறை படிச்சிருப்பீங்க. அந்த மாஷிதா அப்படின்னாலே பியூட்டி உமன் அர்த்தம். பியூட்டி பார்லர் இருக்கா? நீங்கள்லாம் போயிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு தெரியாமலே இருக்கட்டும். இந்த பியூட்டி பார்லர்ல பெண்களினுடைய சிகை அலங்காரங்களை செய்துவிடக்கூடிய பெண்மணி இருக்கிறாங்கல்ல, இது மாதிரி ஃபிரௌனுடைய மகளுக்கு மனைவிக்கு சிகை அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு அடிமை பெண்ணாக மாஷிதா இருந்தாங்க. அவங்க பேரெல்லாம் வரலாற்றுல இல்லை, பேரு சீவக்கூடிய பெண்மணி. மாஷிதானா சீவக்கூடிய பெண்மணி, சீப்போடு இருப்பாங்க. ஒரு தடவை ஃபிரௌனுடைய மகளுக்கு சீவி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சீப்பு கீழே விழுது. நீங்க காலையில ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை சமையல் பண்ணிட்டு பிள்ளைங்களை ரெடி பண்ணிட்டு அதுக்கு இடையில அந்த பிள்ளைகளுக்கு தலையை சீவி விட்டுட்டு வாயில ஹேர் பின்னை வச்சுட்டு இன்னொரு இந்த சடமாட்டியா சடமாட்டியை இன்னொரு கையில வச்சுட்டு சீப்பை வச்சுட்டு நேரத்தோட எந்திரிக்கவும் மாட்டா, பள்ளிக்கூடத்துக்கு வண்டி இப்போ வந்துடும். இப்படியெல்லாம் நம்ம பேசி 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 சீவும் பொழுது சீப்பு கீழே விடும்ல, விடுமா? ஆ, நமக்கு இப்போ செல்போனே நிறைய கீழே விடுது. அப்படி விடும்போது நீங்க என்ன சொல்லி சீப்பு எடுப்பீங்க? அப்படி விழுந்திருக்கலாம் எல்லாருக்கும். நாங்கள்லாம் சீவும் போது கூட விழுது. சீப்பு விழுந்தா என்ன சொல்லி எடுப்பீங்க கீழே விழுந்த சீப்பை? சரி, ஆ இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நிறைய மாஷித்தாக்கள் செங்கோட்டையில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஹைரியாக்கள். அப்போ இந்த அம்மா சீப்பு கீழே விழுந்த உடனே அந்த சீப்பை எடுத்து பிஸ்மில்லான்னு மறுபடியும் சீவ ஆரம்பிக்குது. பிஸ்மில்லான்னு தான் ஆரம்பிக்கணும். எந்த வேலையை பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கவில்லையோ அது இறைவனுடைய பொருத்தத்தை விட்டும் துண்டிக்கப்பட்டதேனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்கல்ல. அந்த அடிப்படையில இது ஃபிரௌனுடைய காலகட்டத்திலேயே ஈமான் கொண்ட பெண்மணி. ஃபிரௌன் எப்படி எவனும் எனக்கு எனக்கு எதிராக ஆண் குழந்தையே பிறக்கக்கூடாதுன்னு சொல்லி கொலை செய்யக்கூடிய ஃபிரௌனுடைய கோட்டையில இந்த அம்மா ஈமானை மறைத்து வைத்துக் கொண்டு வாழ்கிறார். அப்ப இந்த சீப்பை எடுக்கும் போது இந்த அம்மா பிஸ்மில்லா சொல்ற அந்த இன்ட்ரெஸ்ட்ல யாருக்கு தலை சீவி விட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத கவனிக்கல. அப்ப இந்த குழந்தை கேட்டுச்சு, ஃபிரௌனுடைய மகள் கேட்டுச்சு, என்ன சொன்ன என்ன சொன்ன? இந்த அம்மா மறைச்சிருக்கலாம், இந்த அம்மா மறைச்சிருக்கலாம். ஆனால் ஈமானை வெளிப்படுத்துவதில் அந்த அம்மா மறைக்கல. நான் பிஸ்மில்லான்னு சொன்னேன். பிஸ்மில்லானா என்ன அர்த்தம்? இறைவனின் திருப்பெயரால்.
அவ இலாஹுன் கைரு அபி, எங்க அப்பாவை தவிர இன்னொரு கடவுள் இருக்காரா? அந்த பிள்ளை யாரு? கடவுளின் பிள்ளை. அவங்க கற்பனை என்னது? ஃபிரௌன் கடவுள், கடவுளின் மகள். எங்க அப்பா தானே கடவுளு, எங்க அப்பாவை கடவுளா ஏத்துக்கிட்டாதான் இந்த நாட்டுல இருக்க முடியும். அவ இலாஹுன் கைரு அபி, எங்க அப்பா இல்லாம இன்னொரு கடவுள் இருக்கிறாரா? அந்த அம்மா சொல்லுச்சு, அல்லாஹு ரப்பி அல்லாஹு ரப்பி வரப்பு அபாக்கி வரப்பு சமாவாதி வல் அர்ல். அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, அல்லாஹ் தான் உங்க அப்பனுடைய ரப்பு, அல்லாஹ் தான் வானம் பூமிகளுடைய ரப்பு. நாளைக்கு எங்க அப்பாட்ட சொல்லுவேன் இதை. என்ன சொல்லுது? டீச்சர்கிட்ட சொல்லி கொடுப்பேன்னு சொல்லுவோம்ல நம்ம வீட்டு பிள்ளைங்க. இல்லை டீச்சர்கிட்ட போய் நான் எங்கள் அத்தாட்ட அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன்னு சொல்லுவோம்ல. இதே மாதிரி அந்த குழந்தை சொல்லுது, நான் எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன். அந்த அம்மா ஒன்றும் சொல்லலை, நான் உண்மையை தான் சொன்னேன், சொல்லணும்னா சொல்லிக்கோ, பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளை போய் சொல்லிச்சு. ஃபிரௌனுக்கு கோபம், ஊர்ல இருக்கிற ஆம்பளை எல்லாம் நம்மளை கடவுள்னு சொல்றான், நம்ம வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய அடிமை பொண்ணுக்கு இன்னொரு கடவுளா கூட்டிட்டு வாவல. இந்த வரலாறை நீங்க படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. மீண்டும் உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். என்ன என்ன பண்ணாங்க? மூணு குழந்தைகளையும் கூட்டிட்டு வந்தாங்க. எண்ணெய் சட்டியை கொதிக்க வச்சாங்க. மூத்த குழந்தைய கையில பிடிச்சிட்டு தூக்கி எண்ணெய் சட்டியில போட போற நேரத்துல கேட்டாங்க, இப்ப சொல்லு யாரு கடவுள், இப்ப சொல்லு யாரு கடவுள்? கர்நாடகாவில் ஐம்பத்தி ஆறு மாணவிகள் ஹிஜாபை அணிந்து விட்டுத்தான் பள்ளிக்கூடத்திற்கு செல்வோம் என்று முதலிலே களத்திலே நின்றார்கள். ஆனால் இறுதியில பிரச்சனை வந்து எஜுகேஷனா ட்ரெஸ் கோடா, எஜுகேஷனா ட்ரெஸ் கோடா, எக்ஸாமா ஹிஜாப் வேறீங்க அப்படின்னு வரும்போது அதுல ஒரு ஐம்பது பேர் போயிட்டாங்க. அதுல ஒரு ஐம்பது பேர் போயிட்டாங்க. ஆறு பேர் தான் இப்போ நிக்கிறாங்க. இப்படி வருகிற நேரத்தில் தடுமாற்றம் ஏற்படும். இந்த அம்மாட்ட சொன்னாங்க, இப்ப சொல்லு யாரு கடவுள்? அந்த அம்மா சொல்லிச்சு பதட்டம் இல்லாம, அல்லாஹு ரப்பி வ ரப்புக வ ரப்பு சமாவாதி ஃபில் வல் அர்ல். ஃபிரௌனே, அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, அந்த அல்லாஹ் தான் உன்னுடைய ரப்பு, அந்த அல்லாஹ் தான் வானம் பூமிகளுடைய ரப்பு. தூக்கி போட்டாங்க. தன்னுடைய மகன் வெடித்து சிதறுகிற காட்சியை அந்த அம்மா பார்க்கிறது. ரெண்டாவது பையனை பிடிச்சிட்டு கேட்டாங்க, இப்ப சொல்லு மன் ரப்புகி, இப்ப சொல்லு உன் ரப்பு யாரு? அந்த அம்மா பதட்டப்படாம சொல்லுச்சு, அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, அல்லாஹ் தான் உன்னுடைய ரப்பு, அல்லாஹ் தான் வானம் பூமிகளுடைய ரப்பு. ரெண்டாவது பையனையும் போட்டுட்டாங்க. மூன்றாவதாக ஒரு குழந்தை, அது பேச ஆரம்பிக்கல, அது தாயினுடைய தோள் புஜத்திலே படுத்திருக்கிறது. இரண்டு அண்ணன்மார்களும் வெடித்து சிதறுகிற காட்சியை பார்த்து பதட்டத்தோடு தாயினுடைய கழுத்தை கட்டுப்பிடித்து படுத்திருக்கிற அந்த குழந்தையை மூன்றாவதாக ஃபிரௌன் எடுக்கிறான். எடு அந்த குழந்தை. அந்த குழந்தை தாயை விட்டு வரவில்லை. அந்த தாயினுடைய ஈமான் கொஞ்சம் சலனப்படுகிறது.
நம்மெல்லாம் குழந்தைய வளர்த்தவங்க தானே, பிள்ளைய வளர்க்குறவங்க தானே. காய்ச்சலுன்னு சொல்லி இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிருப்போம். அந்த குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போடணும். நம்ம என்ன சொல்லுவோம்? ஏம்மா நீயே போய் ஊசி போட்டுட்டு வா. ஏன்னா ஊசி போடுறதுங்கிறது குழந்தைக்கு காய்ச்சல் சரியாகிறதுக்கு தான். ஆனாலும் அந்த ஊசி போடுற நேரத்தில், இன்ஜெக்ட் பண்ற நேரத்தில் குழந்தைக்கு வலிக்கும்ல. அப்படி வலிக்கும் போது அந்த குழந்தை அழுவதையே பார்ப்பதற்கு திராணியற்றவர்கள் நாம. நம்ம பிள்ளை அழுகிறத, அது சங்கடப்படுறத, அது நல்லதுக்காகவே இருந்தாலும் கூட அதை பார்க்கிற தைரியம் எல்லாம் நமக்கு இல்லை. உடனே நம்ம வீட்டம்மா சொல்லுவோம், இல்லைங்க நீங்களே போயிட்டு வாங்க. நம்ம சொல்லுவோம், ஏம்மா நீயே கூட்டிட்டு போமா. கடைசியில் நம்ம அம்மாவோ அவங்க அம்மாவோ போங்கடே ரெண்டு பேரும் பிள்ளை வளர்க்காங்களாம் பிள்ளை, நான் கூட்டிட்டு போறேன் என்று சொல்லி மருத்துவமனைகளிலே குழந்தைகளுக்கு ஊசி போடுவதை கூட, அந்த வலியால் குழந்தை அழுவதை கூட தாங்கிக் கொள்ள முடியாத நாம், இந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளையும் வெடித்து சிதறுகிற காட்சியை பார்த்ததற்கு பின்னால் மூன்றாவதாக இந்த குழந்தையை எடுக்கிற பொழுது கொஞ்சம் தடுமாறியது. அல்லாஹ் அல்லாஹ் அந்த பெண்மணிக்கு அந்த குழந்தையை பேச வைத்து ஈமானை பலப்படுத்தினான். அந்த குழந்தை சொன்னது, அம்மா தடுமாறாதாம்மா, அன்பு தடுத்துற வேண்டாம்மா, பாசம் சலனப்படுத்திட வேண்டாம்மா, சொல்லுமா சொல்லு. அல்லாஹு ரப்பி வ ரப்புக வரப்பு சமாவாதி வல் அர்ல். அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, அல்லாஹ் தான் ஃபிரௌனே உன்னுடைய ரப்பு, அல்லாஹ் தான் வானம் பூமிகளுடைய ரப்பு. மூன்றாவது குழந்தையையும் தூக்கி போட்டான். அந்த அம்மாவும் கடைசியில் மௌத்தா போனாங்க. அந்த அம்மாவினுடைய விருப்பம் நான்கு பேரையும் ஒரே இடத்துல அடக்கம் செய்யணும். மேராஜுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். சுவனம் சுற்றி காட்டப்படுகிறது. சுவனமே ரம்மியமானது, மிக அழகிய சுகந்தம் வீசக்கூடிய சுவர்க்கம். அந்த சுவர்க்கத்தினுடைய ஒரு பகுதிக்கு கடந்து செல்கிற பொழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான ஸ்மெல், மனம் அங்கு வீசுகிறது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இங்க மட்டும் என்ன ஒரு வித்தியாசமான மனம்? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த வரலாற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், இது மாஷிதாவும் மாஷிதாவின் மூன்று மக்களும் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய இடம். என் அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாங்கள் ஷஹீதாக்கப்பட்டால், களத்தில் ஷஹீதாக்கப்பட்டால் நாங்கள் அதை விரும்புகிறோம். அல்லாஹுவினுடைய பாதையில் சிந்தக்கூடிய முதல் இரத்தத்தினால் எங்களுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. அதற்கு பின்னால் விடுகிற ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திற்கும் அல்லாஹ் எங்களுடைய தரஜாக்களை உயர்த்துகிறான். அந்த செய்தி உங்களை எட்டுகிற பொழுது நீங்கள் மனவலிமையோடு அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை போன்று இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனவலிமையோடு நீங்கள் தொடர்ந்து பயணிக்கிற பொழுது உங்களுடைய ஈமானுக்கு பிரச்சனை வந்து ஈமானா ஈமானா வாழ்வா என்று வருகிற பொழுது ஈமானை நீங்கள் தேர்ந்தெடுத்தால், ஈமானை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் எங்களுடைய ரூஹுதான் சுவர்க்கத்திற்கு போகும். ஷஹீதாக்கப்பட்ட ஆண்களின் ரூஹுதான் சுவனத்திற்கு போகும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரலாற்றை சொல்லுகிற பொழுது இந்த ஷஹீதான மாஷிதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் அவர்களுடைய அடக்கஸ்தலமே சொர்க்கத்தில் இருக்கிறது. நாங்கெல்லாம் மௌத்தா போனால் செங்கோட்டையில் இருக்கிற மேலூர் பள்ளிவாசல்லையோ அல்லது தஞ்சாவூர் பள்ளிவாசல்லையோ சுலைமான் நபி பள்ளிவாசல்லையோ எங்கேயோ இருக்கக்கூடிய கபரிஸ்தானத்தில் அடக்கம் செய்வார்கள். இந்த உடல் அங்கே கிடக்கும், ரூஹு சொர்க்கத்துக்கு போகும். ஆனால் மாஷிதா போன்ற ஈமானிய பெண்மணிகளுக்கு உடலையே அல்லாஹு சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறான். எனவே சோதனைகள் வருகிற பொழுது தடுமாறாமல் அதை எதிர்கொள்ளுகிற பொழுது மரணத்திற்கு பின்னால் நேரடியாக சோனத்திற்கு செல்கிற பாக்கியத்தை அல்லாஹு தருவதாக இந்த வரலாற்றிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இங்கு குழுமி இருக்கிற தாய்மார்களிடத்திலே நான் அதைத்தான் எதிர்பார்க்கிறேன். நாம் தோற்றுவிடக்கூடாது, நாம் தோற்றுவிடக்கூடாது, பாசிசத்திற்கு முன்னால் தோற்றுவிடக்கூடாது, வாழ்க்கைக்காக வேண்டி ஈமானை இழந்துவிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் ஜெயிப்போம், நாம் வெற்றி பெறுவோம். நாம் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறோம். நாங்கள் தொப்பியோடு தான் இந்த நாட்டில் நடப்போம், தாடியோடு தான் இந்த நாட்டில் நடப்போம், ஹிஜாபோடு தான் நாங்கள் நாட்டில் நடப்போம், குர்ஆனை சுமந்து கொண்டுதான் இந்த நாட்டில் நடப்போம். மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லிதான் மரணிப்போம். அதற்காக இந்த மண்ணின் ஆண்களை தயார்படுத்த வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது, நீங்கள் தயாராக வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளை மார்க்கம் படித்த பிள்ளைகளாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் உங்களுக்கும் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் ஊருக்கும் பயனளிக்கக்கூடிய பிள்ளைகளாக இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகள் வர வேண்டும். வெறுமனை குக்கரோடு, வாஷிங் மிஷினோடு, மெக்சியோடு, கிரைண்டரோடு உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கை, இதை தாண்டி செல்போனோ அல்லது டிவியின் ரிமோட்டுகளோ இதோடு உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கை முடிந்துவிடக்கூடாது. அவர்களுடைய கரத்தில் குர்ஆன் இருக்க வேண்டும். அந்த குர்ஆனினால் விஞ்ஞானத்தில் வளர்ந்து நின்ற நம்முடைய முன்னோர்களான இஸ்லாமிய பெண்மணிகள் எப்படி இந்த சமுதாயத்தை வார்த்தெடுத்தார்களோ வளர்த்தெடுத்தார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் உருவாக்குவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் இந்த மதரசாவை வளப்படுத்தி அருள் புரிவானாக, இந்த மதரசாவிற்காக வேண்டி உழைப்பவர்களை வலுப்படுத்தி அருள் புரிவானாக என்கிற நல்ல பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.